Gudalur அருகே உள்ள மாக்குமூலா பகுதியில் உள்ள டேனியல் என்பவரது விவசாய தோட்டத்திற்குள் புகுந்து காட்டு யானைகள் பத்து ஆண்டுகள் மதிக்கத்தக்க நூற்றுக்கணக்கான பாக்கு மரங்களை அடியோடு சாய்த்தன. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயி டேனியல் தலையை கையை வைத்துக் கொண்டு விவசாய நிலத்தில் அமர்ந்து இருந்தது சோகத்தை ஏற்படுத்தியது.
அந்த வாழை மரம் பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டோர்ச் அடித்தேன். அதுக்குள்ளே அவன் என்ன வந்துட்டு நேரடியாக வந்துட்டேன். அப்புறம் நான் ஓடி தப்பிச்சிட்டேன். ஒரு பத்து அடிக்கு வித்தியாசம்தான் இருந்தது. இல்லைன்னா அது ஓடி நான் க மேலே பக்கம் மேலே ஓடி மேலே ஏறிச்சு, மேட்டிலே ஓடி மேலே ஏறிச்சு. இல்லைன்னா அவன் கண்டிப்பாக அவன் கையில் மாட்டியிருக்கும். அப்புறம் சத்தம் போட்டதுக்கு அவன் கீழே அப்படியே இறங்கி மறுபடியும் இந்த எஸ்டேட்டுக்கு மேலே ஏறி போயிட்டு போயாச்சு.
எவ்வளோ பாக்கு மரம் போயிருக்கும்?
ஒரு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ இதில் அம் நூறு மரம், முந்நூற்றி நாற்பது மரம் வச்சது. அதில் வந்துட்டு இப்போது எனக்கு ஒரு ஹண்ட்ரடு நூறு மரம் போயிடுச்சு. எனக்கு அந்த வாழை மரம் பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டோர்ச் வந்துட்டு நேரடியாக வந்துட்டேன். அப்புறம் நான் ஓடி தப்பிச்சிட்டேன். ஒரு பத்து அடிக்கு வித்தியாசம்தான் இருந்தது. இல்லைன்னா அது ஓடி நான் க மேலே பக்கம் மேலே ஓடி மேலே ஏறிச்சு, மேட்டிலே ஓடி மேலே ஏறிச்சு. இல்லைன்னா அவன் கண்டிப்பாக அவன் கையில் மாட்டியிருக்கும். அப்புறம் சத்தம் போட்டதுக்கு அவன் கீழே அப்படியே இறங்கி மறுபடியும் இந்த எஸ்டேட்டுக்கு மேலே ஏறி போயிட்டு போயாச்சு.
எவ்வளோ பாக்கு மரம் போயிருக்கும்?
ஒரு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ இதில் அம் நூறு மரம், முந்நூற்றி நாற்பது மரம் வச்சது. அதில் வந்துட்டு இப்போது எனக்கு ஒரு ஹண்ட்ரடு நூறு மரம் போயிடுச்சு எனக்கு.